2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியில் போட்டியிடுவது குறித்து எழுப்பிய கேள்விக்கு அதிமுக நிர்வாகியும் நடிகையுமான கௌதமி விமர்சித்துள்ளார்.
நீங்க ராஜபாளையம் தொகுதியில் நிக்க போறதா சொல்லி சொல்றாங்க.
தொகுதிகளுடைய அறிவிப்பு நடக்கிறது இன்னும் நிறைய காலம் இருக்கு. அதுக்கான முடிவு வந்து அண்ணன் எடப்பாடியார் தான் எடுப்பார். அந்த சரியான நேரத்தில் சரியான முடிவாக எடுப்பார். எப்படி எதுவாக இருந்தாலும் அதை நான் மனசார நான் ஏற்றுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் திமுக ஆட்சி வந்து நம்ம வீழ்த்தணும், மறுபடியும் தலை நிமிர்ந்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு நம்ம வந்து ஒரு தக்க பாடத்தை வந்து நம்ம கற்றுக் கொடுக்கணும். நாம அனைத்துமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லை, மக்கள் இந்த பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்.
அமித்ஷா நேற்று மதுரைக்கு வந்தவர் தேசிய சன கூட்டணி ஆட்சி தான் மலரும் இருக்காரு. ஆனால் அதிமுக தலைமையில தான் அமரும்னு எடப்பாடியார் சொல்றாங்க.
அதாவதுங்க, இப்போ கூட்டணியில் போட்டி பட இந்த தேர்தலில் சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. ஹோம் மினிஸ்டர் அவர்கள், அமித்ஷா அவர்கள் வந்து அதே அவரே உறுதிப்படுத்திட்டாரு. இப்போ என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறதுல என்டிஏ கூட்டணியோட நம்ம அதிமுக வந்து நம்ம இணைஞ்சு நம்ம இந்த தேர்தலை சந்திக்க போகிறோம்.
கூட்டணி இல்லை, கூட்டணி ஆட்சிங்க.
சொல்கிற வார்த்தைகள் வந்து பல விதமாக பல அர்த்தங்களை பல நேரங்களில் யூஸ் பண்ணி சொல்லிக்கலாம். அதுக்கான என்ன அர்த்தம், என்ன பின்னணி என்ன அப்படிங்கிறது நான் வந்து ரொம்ப பெருசாக இந்த நேரத்தில் ஆராய்க்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஆரம்பத்திலேயே அமித்ஷா அவர்கள் வந்து அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அன்னைக்கு இந்த கூட்டணி இன்னிலிருந்து வந்து நம்ம வந்து சேர்ந்து நம்ம போட்டியிட போகிறோம், நம்ம சேர்ந்து நம்ம வந்து தேர்தலை சந்திக்க போகிறோம்னு சொன்னதுலேருந்து இந்த தேர்தலுக்கான அத்தனை பணிகளையும் அத்தனை விஷயங்களும் அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் தலைமையில தான் நடக்கும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்காரு. நேற்றுக்கு அந்த விஷயத்தை மறுபடியும் உறுதிப்படுத்திருக்காரு. ஸோ மற்ற வார்த்தைகள் வந்து நம்ம ரொம்ப இந்த நேரத்தில் நம்ம போட்டு மனசு குழப்பிக்க வேண்டாம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி ஆட்சி வந்தால் நல்லதுதான் என கரூரில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் விமர்சித்துள்ளார்.
எங்களுக்கு வந்து 5 MP உறுதி செய்த போதே இந்த ராஜ்யசபா சீட்டு உறுதி செய்யப்பட்ட ஒன்றுதான். எழுத்து வடிவமாவே அவங்க எழுதி கொடுத்ததும் உண்மைதான். அன்னைக்கு அதிமுக தலைமை அலுவலகத்திலே அன்னைக்கே நம்ம பிரஸ் மீட்ல சொல்லுவோம்னு நான் சொன்னேன். அப்பதான் அண்ணன் எடப்பாடியார் வந்து இப்ப எலெக்ஷன் டைமா இப்ப சொல்ல வேணாம், பின்னாடி சொல்லுவோம்னாரு. ஓகேன்னு அவர் வார்த்தைக்கு நம்ம மரியாதை கொடுத்து வேணான்னு நம்ம அன்னைக்கு சொல்லலை. அதுக்கு பிறகு 2025 6ஆன்னு எழுதி கொடுங்கன்னு நம்ம கேட்டோம். அதுல வந்து வருஷம் எழுதுவது எப்பயுமே மரபு கிடையாது. என்னுடைய வார்த்தை தான், அது எழுதி தருவதை விட என்னுடைய வார்த்தை தான் மிக முக்கியமானதுன்னு அவர் சொன்னார். ஸோ அதுக்கு மேல அது வந்து நம்ம வந்து இன்சிஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு நம்ம அதை விட்டுட்டோம். பட் இப்போ வந்து சொல்லியிருக்காங்க 2026 உறுதியாக தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம்.
அதுல வந்து அதிமுக ஏதாவது சூழ்ச்சி பண்ணி
அப்படிங்கிற மாதிரி ஏதாவது?
இல்ல, எல்லாருமே நினைச்சது 2025 கொடுப்பாங்கன்னு தான் எல்லாரும் நினைச்சது. நாங்க பேசினது தான். ஆனா அண்ணன் வந்து இப்ப வந்து அடுத்த தேர்தலை ஒட்டி 2026 தருகிறோம் என்று அண்ணன் எடப்பாடியார் சொல்லியிருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம். பொறுமை பொறுத்தவர் பூமி ஆழ்வார், புரியுதுங்களா? அதனால பொறுமையா இருப்போம். பொறுத்தார் பூமி ஆழ்வாருங்க.
அந்த 2026 தேர்தலை பேஸ் பண்ணி தான் காம்ப்ரமைஸ் ஆயிட்டீங்கன்னு சொல்றாங்களா?
இல்ல இல்ல, நம்ம வந்து இது கடலூர்ல வந்து ஜனவரி 9ஆம் தேதிங்க மாநாடு வச்சிருக்கோங்க. அந்த மாநாடுல உங்களுக்கு மிகப்பெரிய அறிவிப்புகள் எல்லாமே தெளிவாயிரும். அதுல இருந்து தேர்தல் பணி மட்டும்தான் இருக்கும். கூட்டணி ஆட்சி வந்தா ரொம்ப நல்லது தாங்க, தப்பு ஒண்ணும் கிடையாது. மொத்த பவரும் மொத்த அதிகாரமும் ஒரே கரங்களில் இருப்பதை விட கூட்டணி ஆட்சி என்பது நல்ல விஷயம். மக்களுக்கு நிறைய நல்லது பண்ணலாம். தப்பே அப்படி ஆளுங்கட்சியே தவறு செய்தாலும் சுட்டி காட்டலாம். நிறைய நல்ல விஷயங்கள் அதுல இருக்கு. இல்ல, சாத்தியம் இருக்குங்க. 2026ல அதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. அதனாலதான் சொல்றேன், எதுக்குமே இன்னைக்கே நம்ம பதில் சொல்லிட முடியாது. டைம் இருக்கு, யோசிச்சு நம்ம சொல்றோம்.
மற்ற மாநிலங்களைப் போல தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கலாம் என அமித்ஷா நினைக்கிறார் என்றும், இது திராவிட பூமி என்பதால் அது நிறைவேறாது எனவும் திமுக எம்பி ஆ ராசா விமர்சித்துள்ளார்.
அதாவது உங்களுடைய எந்த விதமான பிளவுவாதமும் மத அரசியலும் தமிழ்நாட்டில் எடுபடவில்லை. எல்லா தேர்தலிலும் எங்களுடைய முதலமைச்சருடைய கோரிக்கையை ஏற்று தமிழக மக்கள் வந்து அவருக்கு பின்னால், திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பின்னால் இருக்கிறார்கள். இதை புரிஞ்சிக்க முடியாமல், இதை தெரிஞ்சிக்க முடியாமல், இதை ஜீரணிச்சிக்க முடியாமல் தானே நீங்கள் வந்து இங்கே வந்து பேசுகிறீங்க. எங்களுக்கு எதுக்கு பயம்? உங்களை பார்த்தா எங்களுக்கு சிரிப்பாக இருக்குது. இப்போ நான் மாண்புமிகு அமைச்சர்னு கூப்பிட்றோம், இன்னும் 2 தடவை வந்தீங்க. ஏன் இப்போ பிரைம் மினிஸ்டர் 5 தடவை வந்தார் எம்பி எலெக்ஷனுக்கு? 5 முறை வந்தார். ஏன் பயந்தார் தமிழ்நாட்டை பார்த்து? எப்போதாவது ஒரு பிரதம மந்திரி சுதந்திர இந்தியாவில் 5 முறை சும்மா சும்மா மேட்டுப்பாளையம் முனிசிபாலிட்டி, திருப்பூர் முனிசிபாலிட்டி 5 தடவை ஏதாவது பிரைம் மினிஸ்டர் வந்து பார்த்துருக்கீங்க. யாருக்கு பயம்? இதே போதுமே யாருக்கு பயம்னு? சார், நாங்கள் அமித்ஷாவையும் மோடியும் பார்த்து பயப்படல. அவங்கெல்லாம் எங்களை ஆஃப்டர் ஆல் சாதாரண ஆளுங்க. அவர்களுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் தத்துவம் எல்லா இடத்துலையும் படையெடுத்து ஜெயிக்குது. ஏன் இங்கே ஜெயிக்க முடியல? எங்கள்கிட்ட அந்த சித்தாந்தத்துக்கு மாற்று சித்தாந்தம் எங்கள்கிட்ட இருக்குது. அந்த சித்தாந்தம் இங்கே வர முடியாது. ஸோ திராவிட இயக்க சித்தாந்தம் இருக்கிற வரை அவர்களால் இங்கே காலூன்ற முடியாது. ஆகவே நாங்கள் டெல்லி அல்ல, நாங்கள் மகாராஷ்டிரா அல்ல, நாங்கள் ஹரியானா அல்ல, நாங்கள் தமிழ்நாடு, நாங்கள் திராவிடம், இங்கே வர முடியாது. அப்பட்டமான பொய், அருவருப்பான வஞ்சகம், பிளவுபடுத்தும் சூது. அப்பட்டமான பொய், வஞ்சகம் என்ன? ஏன் டீலிமிட்டேஷன் பேச மாட்டேங்கிறீங்க? பார்லிமெண்ட்டில் நாங்கள் கேட்குறோம், எந்த அடிப்படையில் டீலிமிட்டேஷன் வருது? இல்லை எங்களுக்கு அந்த மாதிரி எண்ணமே இல்லை என்று சொன்னால் ஏன் வந்து 880 சீட்டை வச்சு பார்லிமெண்ட்டை கட்டினீங்க? ஏன் அந்த வந்து கட்டடத்தை திறக்கும் போது பிரதமர் வந்து மாதிரி டீலிமிட்டேஷன் வந்துச்சுனாக்கா 800க்கு மேலே எம்பிக்கள் வருவார்கள், அதற்காக தான் நான் கட்டினேன் அப்படின்னு சொன்னது உண்மையா பொய்யா? அமித்ஷா சொன்னாரா இல்லையா?
அப்போ உங்கள் நோக்கம் வந்து டீலிமிட்டேஷன் வந்ததுக்கு பிறகு 800க்கும் மேற்பட்ட எம்பிக்கள் வந்துருவாங்க. எந்த அடிப்படையில்? மக்கள் தொகை அடிப்படையில். அது தமிழ்நாட்டை வஞ்சிக்கும், அது தென்னகத்தை வஞ்சிக்கும். இன்னும் சொல்ல போனால் தென் மாநிலங்கள் இல்லாமலேயே எந்த ஒரு மசோதாவையும் எந்த ஒரு அரசியல் சட்ட திருத்தத்தையும் அவர்களால் கொண்டு வர முடியும் என்பதுதான் அங்களுக்கு உள்ள இருக்க சூது. அந்த சூதியை முறியடிச்சிருக்கிற ஒரே தலைவர் எங்களுடைய மாண்பு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்கின்ற மாமனிதர் தான். இதை டெல்லி வரைக்கும் ஒப்புக்கிறாங்க. நீங்கள் மட்டும் இல்லைன்னா இந்நேரம் வந்து டீலிமிட்டேஷன் வந்து முடிச்சிருப்பாங்கிறாங்க. பேச மாட்டார், அவர் பேச மாட்டார். நீங்கள் சொல்லியிருக்கிற 2027 மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கும் நீங்கள் ப்ரப்போஸ்டு டீலிமிட்டேஷனுக்கும் இன்டர்எலியா என்ன லிங்க், எப்படி போய் தொடர்புபடுத்த போறீங்க? ஒரு கன்ஃபியூஷன் தான் நடக்குது. இதே என்ன சொன்னாங்க? நீங்கள் இங்கே முரண்பாடை பாருங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது இந்தியாவை பிளவுபடுத்தும். சாதிவாரி கணக்கெடுப்பு கேட்கின்ற திமுக உள்ளிட்ட மாநில கட்சிகள் பிளவுவாதிகள், பிரிவினைவாதிகள் அப்படின்னு சொன்ன வாய் எங்க? அந்த வாய் நல்ல வாய், இந்த வாய் நாரவாயா? கேட்க மாட்டோம். அதான் எங்கள் தத்துவம், திராவிட தத்துவம், ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு தத்துவம், ஆண் பெண் பாலின சமத்துவம் எங்களுது, சமத்துவம் எங்களுது, சாதியற்ற சமூகம் எங்களுது, அதை நோக்கி போயிட்டு இருக்கோம். இந்த தத்துவம் உங்கள்கிட்ட இல்லை, அதனால நீங்கள் உள்ள வர முடியாது. இந்த தத்துவத்தை காப்பாற்றுற ஒரு தனிப்பெரும் தலைவராக எங்களுடைய முதலமைச்சர் இன்றைக்கும் இருக்கிறார். அமித்ஷா இந்தியில பேசினா தான் கீழே ஸ்க்ரோல் ஓடுது, அது மாதிரி நான் தமிழில் பேசினா தான் கீழே ஸ்க்ரோல் ஓடுது. நீங்கள் ட்ரை பண்ணுங்க, நான் சொல்ல.
தேனி மாவட்டம் மண்ணூத்து கிராமத்தில் சமுதாய கூடத்தை திறந்து வைத்து ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் பொதுமக்கள் மத்தியில் கலகலப்பாக உரையாடினார்.
2019 இடைத்தேர்தல் வரும்போது இங்கே இருக்கிற மரமட்டை பூராமே வாடி கிடந்துச்சு. வாடி கிடந்துச்சுல, குடிக்க தண்ணி இல்லாமல் கிடந்தீங்கல்ல. மகாராஷ்டிரா வந்து கால் வச்சேன், இன்னைக்கு ஏதாவது குறையுதாமா? ஏதாவது குறையுதா? தண்ணிக்குன்னு சொல்லி நாட்டில் வந்து தேவை வந்து தண்ணி தானே. நாட்டில் வந்து தேவை தண்ணி. நம்ம வந்து வச்ச உடனே இன்னைக்கு என்னைக்காச்சும் இந்த குறைஞ்சிருக்காமா? இந்த இன்னைக்கே இந்த ஆடி மாதம் வறட்சியாமல இந்த இன்னைக்கும் ஓடையில் தண்ணி போய்க்கிருக்கு. அது வந்துருக்கலப்பா. நாங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம் மக்களே, நீங்கள் கஷ்டப்படாமல் 4 மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. 4 மணிக்கு மேலே உங்கள் வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க, ஆம்பளை ஆள் பூரா வீட்டில் சோறாக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்போ அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் வாரீங்கல்ல. 3 ஆண்டுகளாக எவ்வளோ வேலை நடந்திருக்கு. இப்போ இந்த ரோடு போட போகிறோம், இந்த ரோடு போட போகிறோம், இதில் பஸ்ஸு விட போகிறோம். நீங்களும் ஓசியாத்தையும் ஏறி போக போகிறீங்க. அன்னைக்கு என்ன சொல்ல போகிறீங்களோ தெரியல. பஸ் வந்தோடனே எங்கள் ஊருக்கு ஏர்பிளான் விளாண்டு போகிறீங்க.
அது பசு விட்டு நீங்கள் எங்களுக்கு ஏரோப்ளானை காண போறீங்க, இல்லை ட்ரெயினில் கேட்க போறீங்க.
பாமக உட்கட்சி குழப்பத்திற்கு விரைவில் தீர்வு கிடைக்கும் என பாமக கௌரவ தலைவர் GK மணி நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
இருவரும் ஒற்றுமையாக இருந்து சுமூகமான தீர்வு எட்டி பலமாக எழுந்திருக்கணும்னு சொன்னோம். ஐயா உடனே மிகப்பெரிய நம்பிக்கையோட இப்போ பேச்சுவார்த்தை சுமூகமாக இருக்கு, மிக விரைவில் சுமூகமான நல்ல தீர்வு ஏற்படும், அந்த நல்ல செய்தி சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அவர் சொன்னது எங்களுக்கு ஒரு சந்தோஷத்தையும் நம்பிக்கையும் கொடுத்துருக்குது. நல்ல செய்தி தான். அதனால் கட்சிக்காரங்களுக்கு இது நல்ல செய்தி. எங்கள் கட்சிக்காரங்கெல்லாம் எல்லாரும் இருவரும் ஒன்றா சேரணும், ஒரு இடையில ஒரு தேக்க நிலை, ஒரு நெருக்கடி இருக்குது, எப்போ நல்ல செய்தி வரும், நல்ல செய்தி எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இப்போ ஐயா கிட்ட பேசுகிற வகையில் ஒரு நல்ல தீர்வு, சுமூகமான தீர்வு உடனடியாக வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அது எனக்கும் மகிழ்ச்சி, எங்கள் கட்சிக்காரங்களுக்கு எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. உங்கள் மாதிரி ஊடக நண்பர்கள் எதிர்பார்க்குறவங்க எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தியாக இன்னைக்கு கிடைச்சிருக்குது. அது மகிழ்ச்சியாக இருக்குது.
இப்போ அன்புமணி வர சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
பேசிகிட்டு இருக்கிறாங்க, மிக விரைவில் சந்திப்பாங்க. அதுதான் ஐயா சொன்னார், சந்தித்து பேசுவோம், நல்ல தீர்வு ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். அதுவும் நல்ல செய்தி தான். அதுக்கு மேலே நிறைய செய்திகளை நம்ம சொல்லக்கூடாது, சொல்கிறது நல்லா இருக்காது.
கட்சிக்குள்ள நிலவர பிரச்சனைக்கெல்லாம் காரணம் ஒரு பெண்மணி தான் அப்படின்னு
யாரை பற்றியும் இப்போ எது அதாவது இல்லை நல்ல சூழல் உருவாகிட்டு இருக்கிறதுனால இதையும் அதையும் பேசி ஏதாவது திசை திருப்பக்கூடாது.
கோட்டூர்புரத்தில் இருக்க ஒரு பெண்மணினாலதான் பிரச்சனை வருது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
உட்கட்சி பிரச்சனையை பெருசாக எல்லா கட்சியிலையும் வர்றது இயல்பு. ஒவ்வொரு கட்சியிலையும் சில காலகட்டங்களில் சில நெருக்கடியான சூழல் உருவாகுது, அதுக்கு ஒரு தீர்வு வந்துட்டு தான் இருக்கு. அது மாதிரி இது சூழ்நிலை சந்தர்ப்பம் எங்கள் கட்சியில், அதாவது எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு பலமான வலிமையான தனித்தன்மையோடு இருக்கிற கட்சி, ஒரு குடும்ப பாசத்தோடு இருக்கிற கட்சி. ஏதோ சூழ்நிலை சந்தர்ப்பம் இப்படி ஒரு சூழல் உருவாயிடுச்சு, அந்த சூழ்நிலை மாறப்போகுது. ஐயா சொன்னது எனக்கு எத்தனை நாள் சொன்னதை விட இன்றைக்கி தான் ஒரு நம்பிக்கை உண்டாயிருக்கு.
அவர் எப்ப வந்தா பொன்வீட்டுல தங்குவாரு, கோட்டூர்புரம் விட்டா.
சந்தோஷமா இருக்கும், நம்பிக்கையா இருக்கும். எல்லாருக்கும் நான் சொல்லுங்க மணின்னு சொல்லியிருக்கிறேன்.
MIC CHECK 1 2 3. Powered by India's number 1 gold buying company, Attica Gold Company.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.